நமச்சிவாயன் வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இதெல்லாம் பாடினதால சிவன் இருக்கான்னு அர்த்தமா? சிவனை உணர்ந்ததால இவங்க பாடினாங்க. அந்த மாதிரி நீ உணர்ந்து ஏதாவது பாடு. அதை விட்டு அவன் பாடினதை நீ போய் ஒரு லிங்கத்துக்கு முன்னாடி பாடினா உனக்கு நல்லது வந்துருமா? ஒண்ணும் வராது. உண்மையிலே சிவன்றது ஒரு உண்மையான சக்தி, மெய்யான என்னது அது? மெய்யான தன்மை, நீக்கமர நிறைந்திருக்கும் பேராற்றல். அதை உணரத்துக்கான விஷயத்தை நீ கத்துக்கணும். தியானம் பண்ணு, தவம் பண்ணு, அவனை உணர ஆரம்பி. அதை விட்டு நீ எத்தனை புக்கு சிவனை பத்தி படிச்சாலும் சரி, இல்ல எத்தனை புக்கு கடவுளை பத்தி படிச்சாலும் சரி, எத்தனை புக் எத்தனை மெடிடேஷன் நீ கத்துக்கிட்டாலும் சரி, பிராக்டிஸ் பண்ணாம பிரயோஜனம் இல்லை. எத்தனை பேர் பேசுறதை கேட்டாலும் சரி, இல்ல ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நமக சிவ சிவா எதன்னா சொல்லு, அவனுக்கு பாஷையே கிடையாது. மௌனமே மாறாத மௌனம். தியானத்துல உணர என்ன தேவைன்னு ஜாலியா கேட்க, நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஆனா இந்த சூட்சுமத்தை மறக்கக்கூடாது. உயிரே இறைவன், அவ்வளவுதான் சூட்சுமம். என்னுள் உயிராய் இருப்பது நீ என்று அறியாமல் கண்கள் காணும் காட்சிகளை கண்டும் காணத்தகாத காட்சிகளை கொண்டும் என்னை காணும் உன்னை காணாமல் காலத்தை கொன்று கழித்தேனே சிவனே.